வணக்கம். Thaiveedu, Apr 2024. கருப்பும் வெள்ளையும் சாம்பலுமாக ஒரு பிரமயுகம். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. காடுகளும் காவுகளும் நிறைந்தது கேரளம். காவுகள் என்றால் வனச்சூழலில் இருக்கும் சிறிய கோவில்கள். இன்று நகரமயமாகிக் கொண்டிருந்தாலும் பழமையில் கொஞ்சம் மிச்சம் வைத்திருக்கும் மாநிலம் கேரளம். பிரம்மாண்டமான நாலுகட்டு வீடுகள் இன்று பொழுதுபோக்கு ரிசார்ட்டுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. மின்சாரம் வரும் முன் இருளில் இருந்த காலத்தில் மாயத்தன்மை மிக்க கதைகளை தங்களுக்குள் புதைத்து வைத்திருந்தன இந்த தரவாட்டு வீடுகள். இருண்ட தாழ்வாரங்களும் பூட்டிய பிரம்மாண்ட கதவுகளும் பல மர்ம கதைகளை புதைத்து வைத்திருக்கும் பொக்கிஷ கிடங்குகள். வைக்கம் முகமது பஷீர் எழுதி வின்சென்ட் இயக்கிய பார்கவி நிலையம் முதல் மணிச்சித்திர தாழ் வரை எத்தனை எத்தனை இருள் படர்ந்த வீடுகள், அரிக்கேன் விளக்குகள், படபடக்கும் ஜன்னல்கள், அலையாடும் திரைச்சீலைகள், நீண்ட நிழல் நகரும் சுவர்கள். கடவுள் என்ற பிம்பத்திற்கிருந்த முக்கியத்துவம் எதிர்கடவுளான சாத்தனுக்கும் உண்டு. ஏ. வின்சென்ட் இயக்கிய வேறு படங்களான மோகன்லால் நடித்த கிருஷ்ணபருந்து, கமலஹாசன் நடித்த வயநாடன் தம்பான் போன்ற திரைப்படங்கள் இந்த அம்சங்களை பயன்படுத்தியிருந்தன. ஓரிரண்டு வருடங்களுக்கு முன் வெளிவந்த குமாரி என்ற மலையாள படமும் இப்போது வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கும் பிரமயுகம் படமும் நிகழ்கால தொழில்நுட்ப திறனை பயன்படுத்தி அழகியல் கூட்டி உருவாக்கப்பட்டவை. குமாரி படத்தில் கதாநாயகியின் புகுந்த வீட்டை பழிவாங்கும் நோக்கில் சூறையாடி கொண்டிருக்கும் சாத்தனுடன் நடைபெறும் போராட்டம் என்றால், பிரமயுகம் நமக்கு காட்டும் மர்ம உலகம் முற்றிலும் வேறானது. குமாரியின் வீட்டில் இருண்ட பகுதியில் 12 தலைமுறை காலமாக சாத்தனால் தண்டிக்கப்பட்ட காரணவர் ஒருவர் இன்னும் மரணமடையாமல் கடும் அவஸ்தையில் உடலெல்லாம் சுருங்கி படுத்து கிடக்கிறார் என்றால் பாருங்களேன். பிரமயுகம் திரைப்படம் 17ஆம் நூற்றாண்டில் நிகழ்கிறது. பொன்னானி போர்ச்சுகீஸ் அடிமைச் சந்தையில் சிக்காமல் தப்பிக்க இரண்டு நண்பர்கள் காட்டு வழியே பயணம் செய்கிறார்கள். அடர்ந்த காட்டில் ஒரு அழகிய காமரூபம் கொண்ட யட்சியின் சந்திப்பு நிகழ நண்பர்களில் ஒருவன் உயிரிழக்கிறான். மற்றவன் புகலிடம் தேடி காட்டின் நடுவே இருக்கும் ஒரு பிரம்மாண்டமான பாழடைந்த மாளிகையில் தஞ்சம் புகுகிறான். பாட்டிசைக்கும் பாணன் இவன். பசியில் ஒரு தேங்காயை உடைத்து உண்ணும் போது அங்கிருக்கும் சமையல்காரனிடம் சிக்கிக் கொள்கிறான். தொடர்ந்து வீட்டின் அதிபருடன் சந்திப்பு ஏற்படுகிறது. அங்கு ஆட்சி செலுத்தும் அந்த தனியனின் பெயர் கொடுமோன் போற்றி. வந்தவன் தலை நிமிர்ந்து கூட பார்க்க தயங்குகிறான்.
சாதிய கொடுமைகள் குறித்த அச்சம். வாத்தியம் எதுவும் கையில் இல்லாத பாணன் என்று அறிந்தும் தன்னை நிரூபிக்க ஒரு பாடல் பாட சொல்கிறார் போற்றி. அவனும் இனிமையாகத்தான் பாடுகிறான். சமையல்காரனுக்கு இது எதுவும் பிடிக்கவில்லை. ஆனாலும் என்ன செய்ய? எஜமான் சொல்படி பாணனுக்கு அங்கே ஒரு அறை ஏற்பாடு செய்ய போக வேண்டிய சூழலில் இருக்கிறான். பெண்கள் இல்லாத வீடு, எங்கும் குப்பை கூலம், இடிபாடுகள். பாணனுக்கு பல புதிய அனுபவங்கள். எஜமான் எப்போது எப்படி பேசுவார் என்று தெரியாது. கடவுளின் அனுகிரகம் என்ற வார்த்தையை கேட்டால் கூட அவருக்கு கோபம் வருகிறது. வீட்டிலேயே வாற்று சாராயம் பெரிய மண்கலயங்களில் ததும்பி நிற்கிறது. களஞ்சியத்தில் நெல்லுக்கும் பஞ்சமில்லை. போற்றிக்கு சில சமயங்களில் அசைவ சமையல் தேவை. அப்படி அசைவமாய் சமைக்கப்படுபவைத்தான் எவை? கொஞ்சம் நம்ப முடியாத உயிரினங்கள் தான். கடும் மழை பெய்யும் காலத்தில் விரும்பினால் கூட தப்பிச் செல்ல முடியாத சூழல் பாணனுக்கு. பெருமழை காலம்தான் அது. ஒரு மர்மச் சூழல் அங்கிருப்பது அவனுக்கு புலப்படுகிறது. அவன் காணும் கொடுமோன் போற்றி உண்மையில் போற்றியே அல்ல. சாத்தன் அவர் உருவத்தில் உலாவுகிறான். உண்மையான போற்றி சவமாய் இன்னும் கிடக்கிறான் என்பதை சமையல்காரன் போட்டு உடைக்கிறான். யார் இந்த சாத்தன்? அது ஒரு தொன்மையான உருவம். இப்படி ஒன்று இருந்ததா என்பது கூட ஒரு துலங்காத மர்மம்தான். வடகேரளத்தில் குட்டிச்சாத்தன் என்று ஒரு இளம் குறும்புக்கார உருவகம். உயர் வகுப்பை சேர்ந்த தம்புரானின் கட்டுப்பாட்டில் இருப்பவன் அவன். மத்திய மற்றும் தென் கேரளத்தில் கதையே வேறு. அங்கு சாத்தன் சேவை என்ற வழிபாடு இருக்கிறது. கருப்பு மாந்திரீகத்தில் நம்பிக்கை உடைய பலருக்கு சாத்தன் அங்கு ஒரு இஷ்ட தெய்வம். ஒரு காட்சியில் சமையல்காரன் பாணன் தேவனிடம் சொல்வது போல இதில் சாத்தனுக்கு இரண்டு குணச்சித்திரங்கள், அடக்குபவன் மற்றும் அடக்கப்பட்டவன். இன்னொரு உடலில் சிறைப்பட்டிருக்கும் போது மட்டுமே அவனால் அதிகாரம் செலுத்த முடிகிறது என்பதால் இந்த விசித்திர இரட்டை நிலைகள். சாத்தன் என்பது சாஸ்தா என்று வணங்கப்படும் ஒரு தெய்வ நிலையின் அடுத்த பரிமாணம் என்பது இன்னொரு நம்பிக்கை. சாதிய வெறுப்பின் கீழ்நிலையில் இருப்பவர்கள் அதை வணங்கிய போது அதன் குணநலன் இன்னொரு தரப்பாரிடம் மாறியது. அது கெடுதல் விளைவிக்கும் சாத்தனாக உருவகப்படுத்தப்பட்டது. திரைப்படத்தில் கொடுமோன் போற்றிக்கும் வேறு தாழ்த்தப்பட்ட குலத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கும் பிறந்தவன்தான் இந்த சமையல்காரன் என்று பின்னர் சொல்லப்படுகிறது. அவன் பாணனை தூண்டிவிட்டு போற்றிக்கு எதிராக கலகம் செய்து வெல்கிறான். வென்றும் போர்ச்சுகீசிய படைவீரர்களால் சுட்டுக் கொல்லப்படுகிறான். இறுதியில் அந்த வீடு நொறுங்கி விழுகையில் பாணன் நசுங்கி சாகிறான். ஆனால் சாத்தன் அவன் உடலில் புகுந்து கொள்ள மர்ம புன்னகை புரிகிறது பாணனின் முகம். இந்த திரைப்படத்தில் போர்ச்சுகீசிய வீரர்கள் அல்லாமல் நாம் ஐந்தே கதாபாத்திரங்களைத்தான் சந்திக்கிறோம்.
பாணன் தேவனுடன் வரும் கோரன் யட்சியின் பின்னால் சென்று மரணத்தை தழுவ நேர்கிறது. கோரனாக மணிகண்டன் ஆச்சாரி நடித்திருக்கிறார். கம்மாட்டி பாடம் போன்ற நல்ல திரைப்படங்களில் நடித்தவர். எந்த வசனமும் இல்லாத அழகிய யட்சியாக அமல்டாலிஸ் காந்த கண்களும் காம பார்வையுமாக வலம் வருகிறார். பெயரற்ற சமையல்காரனாக வருபவர் சித்தார்த் பரதன். உன்னத இயக்குனரும் ஓவியருமான பரதன் அற்புத நடிகையான KPAC Lalitha தம்பதியினரின் மகன் இவர். தந்தையைப் போலவே ஒரு நல்ல ஓவியர். சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். 4-5 திரைப்படங்களையும் இயக்கியிருக்கிறார். இந்த திரைப்படத்தில் அவரது தோற்றமும் உடல் மொழியும் முக பாவனைகளும் ஒரு 17ஆம் நூற்றாண்டு சமையல்காரனை நம் கண்முன்னால் நிறுத்திவிடுகின்றது. சிறப்பான நடிப்பு இவருடையது. பாணன் தேவனாக நடித்தவர் அர்ஜுன் அசோகன். மலையாள திரையுலகில் பெரும்பாலான நகைச்சுவை நடிகர்கள் போல் மேடையில் மிமிக்ரி செய்யும் கலைஞர்களாக அறிமுகமாகி சினிமாவுக்கு வந்தவர்கள். ஹரிஸ்ரீ மற்றும் கலாபவன் குழுக்கள் இங்கு மிக புகழ் பெற்றவை. ஹரிஸ்ரீ குழுவில் இருந்து வந்ததால் ஹரிஸ்ரீ அசோகன் என்று பெயர் வைத்து இயங்கியவர் இவர். மலையாள திரையுலகில் புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகராக இருந்து வருகிறார். இவரது மகன்தான் அர்ஜுன். அர்ஜுன் தந்தையைப் போல இல்லாமல் நல்ல உடற்கட்டு கொண்ட நாயக உருவம் படைத்தவர். சமீபத்தில் ஏராளமான திரைப்படங்களில் நடித்து வந்தவர். இந்த திரைப்படத்தில் மிக சிரத்தை எடுத்து நடித்திருக்கிறார். பயம், மகிழ்ச்சி என்று பலவிதமான உணர்வுகளை பிரதிபலிக்கும் காட்சிகள் இவருக்கு உண்டு. இந்த திரைப்படம் இந்த இளைஞருக்கு ஒரு திருப்புமுனை என்று சொன்னால் மிக இல்லை. மலையாளத்தின் பிரபல நாயகன் மம்முட்டி எந்த விதமான வேடங்களிலும் நடிக்க தயங்கியதே இல்லை. ஒரு சிறிய வேடத்தில் சத்யனின் கடைசி படமான அனுபவங்கள் பாலிச்சக்கலில் முதல் முதலில் தோன்றினார். ஆரம்பத்தில் அவர் நடித்ததெல்லாம் சிறிய வேடங்களே. பல மலையாள நடிகர்களைப் போல் அவர் இமேஜ் வலையில் விழுந்ததில்லை. அடூர் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய விதேயன் படத்தில் முற்றிலும் எதிர்மறை பாத்திரம் அவருக்கு. பணியாளரின் மனைவியை கட்டாயப்படுத்தி இன்பம் தோய்ப்பது, அவனை கொடுமைப்படுத்துவது என்கிற கொடுமையான பாஸ்கர பட்டேலர் வேடம் அதில் அவருக்கு. பலேரி மாணிக்கம் ஒரு பாதிரா கொலபாதகத்தின்டே கதை திரைப்படத்திலும் ஒரு எதிர்மறை பாத்திரம்தான். சதியன் சந்து என்ற ஒரு கர்ண பரம்பரை வில்லன் கதாபாத்திரத்தை இன்னொரு கோணத்தில் பார்த்து MD Vasudevan Nair எழுதிய ஒரு வடக்கன் வீரகாதையிலும் அந்த வேடத்தை ஏற்று நடித்தவரும் மம்முட்டி தான். வித்தியாசமான வேடங்கள் எப்பொழுதும் அவருக்கு நெருக்கமானவையே. மிருகயா, பொந்தன்மாட, ஆவநாழி, மதிலுகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். சமீபத்தில் லிஜோ ஜோஸ் பெல்லிசேரி இயக்கத்தில் வெளிவந்த நண்பகல் நேரத்து மயக்கம் என்ற தமிழ் பெயர் கொண்ட மலையாள படம் மம்முட்டியின் திரைப்பட வாழ்க்கையில் வெகு வித்தியாசமான ஒன்று.
இந்த வரிசையில் அவர் எதிர்கொண்ட சவால்தான் பிரம்மயுகத்தின் கொடுமோன் போற்றி கதாபாத்திரம். இனிமையும் கலாரசனையும் பூத்து நிற்கும் வெளிப்பூச்சு தோற்றம், தந்திரமும் நயவஞ்சகமும் நிரவி நிற்கும் குணநலன் என்று இருவிதமான பாவங்களை முகத்திலும் உடல் மொழியிலும் வெளிப்படுத்தும் திறன் மம்முட்டிக்கு அல்வா போல. நெடிய உடல்வாகு, இடையில் மட்டும் ஒரு வேட்டி, தோளில் ஒரு துண்டு, திறந்த மேனி, தந்திரமான கண்கள், கரை படிந்த பற்கள், வயதால் தோய்ந்த வயிறு என்று உடலையே ஒரு கேன்வாஸாக மாற்றக்கூடிய திறன் படைத்த சாத்தனை தன் முழு திறனையும் காண்பித்து உருவகப்படுத்துவதில் வெற்றி கண்டிருக்கிறார் மம்முட்டி. இயக்குனர் ராகுல் சதாசிவன் ஏற்கனவே ரெட் ரைன், பூதகாலம் என்று 2 படங்களை இயக்கியவர். இந்த திரைப்படத்தையும் திறம்பட இயக்கியிருக்கிறார். 17ஆம் நூற்றாண்டில் கதை நடக்கும் பிரமயுகம் படத்தை கதையின் பழமைக்காகவும் இருளும் ஒளியும் கலந்து நிற்கும் அந்த வீட்டின் திகில் சூழ்ந்த சூழலுக்காகவும் வண்ணத்தின் கவர்ச்சி இருக்கக்கூடாது என்பதற்காகவும் கருப்பு வெள்ளையிலேயே உருவாக்கியிருக்கிறார்கள். வெளிப்புற காட்சிகளில் சாம்பல் வண்ணத்தின் பல்வேறு படிமங்கள் பிரமிப்பூட்டுகின்றன. வீட்டுக்குள் பயத்தை கூட்டும் கருப்பு நிழல்கள் இன்னும் அழுத்தத்தை தருகின்றன. ஒளிப்பதிவாளர் ஷெகனாட் ஜலால் பாராட்டுக்குரியவர். முக்கிய பெண் கதாபாத்திரம் இல்லாமல் புகழ்பெற்ற ஒரு நடிகரை ஓர் எதிர்மறை பாத்திரத்தில் நடிக்க வைத்து கருப்பு வெள்ளையில் உருவான இந்த திரைப்படம் மக்களின் ஆதரவையும் அபரிதமாக பெற்றது ஒரு அதிசயம் என்றால், அரங்கு நிறைந்த காட்சிகளாக இன்னொரு மாநிலத்தில் வெற்றி பெறுவது என்பது எப்போதும் நடக்கக்கூடியதல்லவே. நன்றி, வணக்கம்.